ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இது வந்து சின்ன சின்ன விஷயங்களை நான் கொஞ்சம் சும்மா ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து ஏலக்காய் மாதிரி தெரியும் டக்குன்னு பார்க்கறதுக்கு. இது வந்து எள்ளு செடி, அதாவது எள்ளுக்காய். எங்கள் மாடியில் வந்து தொட்டியில் வந்து சின்ன சின்ன செடியெல்லாம் வச்சு இந்த பிரண்டை இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் வச்சு நான் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி ஒன்று வந்து இருந்தது. ஏதோ ஒன்று தப்பு செடின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. சரி இது ஏதோ செடி போலது இருக்கட்டும் நானும் விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா அது எள்ளு செடி போல் இருக்குது. இந்த பூ பார்த்துட்டு நல்லா இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எள்ளு பூ ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அது வந்து எனக்கு அப்போ தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் வச்சதும் தான் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சது. நான் ஆனால் கிட்டெல்லாம் பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை நான் அதை எடுத்து பார்க்குறேன். எனக்கு பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்தது. சரி இது நிறைய பேருக்கு இந்த மாதிரி தெரியாமல் இருக்குமேன்னு சொல்லி தான் நான் காமிக்கலாமேன்னு எடுத்து கிட்ட உங்களுக்கு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை இது வந்து சில இது பச்சை இதுவாக, அதாவது பதப்படுத்தாமல் இருக்கு இல்லையா, அதனால சரி சட்னியில் போடலாமேன்னு உரிச்சி நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு இல்லையா, அந்த அளவு எனக்கு கிடச்சிது. அதுதான் நான் எடுத்து அதை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது காமிக்க தான் நான் ஒரு ஒரு ஆசையாக இருந்தனால காமிச்சிருந்தேன். இப்போ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விலை கம்மியாக அந்த மாதிரி ரெண்டு மூணு விதமாகவே விற்கிது. எல்லா ஊர்லேயும் அப்படி இருக்கான்னு தெரியல. எங்கள் ஊரில் வந்து அது மாதிரி தான் இருக்குது. ஒன்றரை கிலோ வந்து ஐம்பது ரூபா, ஒன்றே கால், அப்புறம் ஒரு கிலோ அந்த மாதிரி ரகரகமாக விற்கிது. நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல இதுவாக பார்த்து வாங்கிட்டோம்னா நம்ம பாஞ்சு நாள் இருபது நாள் கூட நம்ம வச்சுக்கலாம். நல்லதாக பொறுக்கி எடுத்தோம்னா. இந்த மாதிரி ரெண்டு கிலோலாம் வாங்கினோம்னா அவங்க உடஞ்சி பார்க்கறதுக்கு டக்குன்னு நல்லா இருக்க மாதிரி இருக்க தவிர வாங்கிட்டு வந்தோம்னா ரெண்டு மூணு நாள் கூட இருக்காது, வீணாக போயிடும். அது சும்மா ஒரு தகவலாக சொல்லாமே தான் நான் அதுவும் வந்து சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூண்டும் பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து அதுவும் ஒரு நாலஞ்சு ர ரகம் விற்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் லாஸ்ட்டு இதுதான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ பெரிய பூண்டுலாம் வாங்கினோம்னா அது வந்து உரிச்சி எடுக்க ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் சத்து கம்மின்னு தான் சொல்லுவாங்க. நாட்டு பூண்டு சமைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கும்னு, காரம் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, டேஸ்ட்டுமே. அதனால நான் அதுதான் வாங்கிப்பேன். இது வந்து கால் கிலோ தொண்ணூறுரூபா. நான் போன தரமும் அந்த தான் அந்த அளவு தான் வாங்கியிருந்தேன். இப்போ அந்த மழை நாளாக இருக்கிறதுனால நான் இப்போ வந்து இந்த மாதம் எப்போதுமே நான் கால் கிலோ அப்படி தான் கொஞ்சம் கம்மி விலை கூட இருக்கனால வாங்குவேன். இந்த தரம் கொஞ்சம் சளி ப்ராப்ளம் அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே இந்த தரம் ரெண்டாவதும் கால் கிலோ வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மருத்துவ செலவு இந்த மாதிரி டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை மாதிரி வாங்கி பூண்டு சட்னி அப்புறம் பூண்டு குழம்பு இந்த மாதிரி வச்சு குழந்தைங்களும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூண்டும் பார்த்தீங்கன்னா அதுமாரி உடச்சி நம்ம இந்த மாதிரி தோல் எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா நமக்கு பூண்டு ஒன்று லைட்டாக வீணாக போயிருந்தாவே நமக்கு எல்லாத்தையும் வீணாக்கிரும். அப்படியே சோகை மாதிரி தட்டி எல்லாமே வீணாக போயிடும். இப்போ இந்த பூண்டே பாருங்கள், நான் பிரித்தது தனியாக சின்ன பிளேட்டில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு பத்து பஞ்சு பல்லு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் அருந்துற மாதிரி இருந்தது உடனே யூஸ் பண்ணுறது. அதனால் நான் தனியாக நான் பொறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயமும் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன இது மாதிரி ரக ரகமாக தான் விற்கிது. நான் கொஞ்சம் இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் நடுத்தரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாற்பது ரூபாய் கிலோ அப்படின்ற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இதே இருபத்தஞ்சி முப்பது இந்த மாதிரியும் இருக்குது. அது கொஞ்சம் அழுந்தாதான் செய்யுது. நம்ம இது வாங்கினோம்னா டக்குன்னு வீணாக போகிற மாதிரி இருக்கிறனால இந்த மாதிரி வாங்கிட்டா நமக்கு பத்து நாள் ஒரு வாரம் கூட கொஞ்சம் வச்சுக்கலாம் போல இருக்கும். அதனால தான் இது வந்து நான் உங்களுக்கு ஒரு ஐடியாவாக சொல்லியிருக்கேன்.
இது உங்களுக்கு ஓகேனா நீங்களுமே யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் காஃபிக்கு அப்படியே பால் வச்சுட்டு அப்புறம் சாம்பார் தான் கொஞ்சோண்டு மீதி இருந்து மத்தியானம் வச்சிருந்ததுலேயே நான் அதை நைட்டு சரி சாப்பிட்டு ஒரே கழுவிக்கலாமேனா அதை வந்து நான் அந்த பாத்திரத்தை மாற்றலை. இப்போ குக்கர்லாம் வந்து கீழே போட்டு எடுத்து கழுவணுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் மேலேயே நான் அதை வந்து ஊற வச்சுட்டு இந்த பாத்திரம்லாம் எடுத்து நான் தண்ணி போட்டு நல்லா நான் இது பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு யூஸாக இருக்கும்.